டூ கன்சிக்யூட்டிவ் கேம்ஸ் தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் தேர்ட் கேம்ல தங்களோட கம்பேக்கை மேக் பண்ண முடியுமா srh அணினால அப்படின்றது தான் srh vs rr மேட்ச்க்கான ப்ரிவியூவா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Let's get started. ரெண்டு டீமும் ப்ரீவியஸாக ஆடின மேட்சஸை பத்தி பார்ப்போம். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரீவியஸ் கேமை சிஎஸ்கேக்கு எதிராக ஆடினாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா பவுலிங் வைஸ் ஒரு புவரான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க. அதன் காரணத்தில் டூ லெவன் ரன்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா கன்சீட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் சேஸ்லையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சமயத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க கன்டென்ஷன்லேயே இல்லை டு வின் ஏ கேம். அதனால பார்த்தீங்கன்னா srh அணி சிஎஸ்கேக்கு எதிரான மேட்ச்ல ஒரு படுதோல்வி அடைஞ்சிருப்பாங்க. Rajasthan ராயல்ஸ் அவங்களோட ப்ரீவியஸ் கேமை லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ்க்கு எதிராக ஆடினாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா பவுலிங் வைஸ் ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க. அண்ட் பேட்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா சேஸ் ரொம்பவே அருமையாக பண்ணாங்க. என்னதான் த்ரீ விக்கெட்ஸ் இனிஷியலி விழுந்தாலும் துருவ் ஜோரல் மற்றும் சஞ்சு சாம்சனோட ஒரு எக்ஸலண்டான நாக் ஆனதுனால பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் மேட்சை Rajasthan ராயல்ஸ் அணி ஜெயிச்சாங்க. இந்த பர்டிகுலர் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்ல இருக்கிற ராஜீவ்காந்தி ஸ்டேடியம்ல தான் நடக்க போகுது. ராஜீவ்காந்தி ஸ்டேடியம் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் சீசன்ல என்னதான் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஒரு ஹை ஸ்கோரிங் மேட்சாவே இருந்தாலும் செகண்ட் அண்ட் தேர்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ விக்கெட்டை தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதன் காரணத்தில் இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோ விக்கெட்டாக தான் இருக்கும் அப்படின்னு எங்களோட கருத்து. ஸோ டாஸ் வின் பண்ணுற டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணி சப்போஸ் நீங்கள் பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டி அடித்தா அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது அப்படின்றது எங்களோட கருத்து. சப்போஸ் டூ ஹண்ட்ரட் அடிச்சிட்டிங்கன்னா அது ஒரு வின்னிங் ஸ்கோராகவே அமையும் இந்த பர்டிகுலர் கிரவுண்டில். எந்த டீமுக்கு நல்ல பேட்டிங் அண்ட் பவுலிங் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட், ஏடின் மார்க்ரம் போன்ற பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணும்போது ஒரு டிஃப்ரெண்ட் பிளேயராக தெரியுறாங்க. அண்ட் பேட்டிங் செகண்ட் பண்ணும்போது ஒரு டிஃப்ரெண்ட் மோட் ஆஃப் பிளேயராகவே தெரியுறாங்க. அண்ட் ஹென்ரிச் கிளாசன், ஷாபாஸ் அகமத், நிதிஷ்குமார் ரெட்டி போன்ற பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்கன்சிஸ்டன்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திட்டு வராங்க. கிளாசனே பார்த்தீங்கன்னா அவ்வளோவா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலை, இன்கன்சிஸ்டன்சி அவரும் வெளிப்படுத்திட்டு வராரு. அதன் காரணத்தில் கண்டிப்பாக srh அணிக்கு ஒரு நல்ல பேட்டிங் இருக்குது. பட் அவங்க ஃபயர் ஆகியே ஆகணும் இந்த பர்டிகுலர் மேட்ச். இந்த பர்டிகுலர் மேட்ச் ஒரு குரூஷியலான மேட்ச் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும். அண்ட் நம்ம Rajasthan ராயல்ஸ் அணியை பார்த்தோம்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஃபார்ம்ல இருக்காரு, ஜாஸ் பட்லர் ஃபார்ம்ல இருக்காரு, சஞ்சு சாம்சன் ஃபார்ம்ல இருக்காரு, ஷிம்ரன் ஹெட்மயர் நல்லா ஃபினிஷிங் பண்ணிட்டு இருக்காரு, துருவ் ஜுரல் நல்லா பிளே பண்ணிட்டு இருக்காரு, ரியன் பராக் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபார்ம்ல இருக்காங்க. துருவ் ஜுரலும் பார்த்தீங்கன்னா போன மேட்ச் நல்லா ஃபார்ம்ல வந்தாரு. அதன் காரணத்தில் கண்டிப்பாக ஆர்ஆர் அணிக்கும் நல்ல பேட்டிங் இருக்கு. ரெண்டு யூனிட் ரெண்டு பேட்டிங் யூனிட்டுமே கம்பேர் பண்ணணும்னா கண்டிப்பாக ஆர்ஆர் அணிக்கு ஒரு எட்ஜ் கொடுக்கலாம். அண்ட் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா srh அணி ஒரு நட்ராஜன் அண்ட் பேட் கமின்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் டூ ஹண்ட்ரட் ரன்ஸ்குள்ளே அவங்க வந்து டிஃபெண்ட் பண்ணுறாங்க. But suppose Natarajan and Pat Cummins எக்ஸ்பென்சிவாக போனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டீப் டபுள் டீப் ட்ரபுளில் அடையிறாங்க. அண்ட் அவங்களோட ஸ்பின்னர்ஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல. புவனேஸ்வர் குமாரும் பார்த்தீங்கன்னா பழைய புவி மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுறது இல்லை. அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக srh அணிக்கு ஒரு டீசெண்டான பவுலிங் லைனப் தான் இருக்குது. Rajasthan ராயல்ஸ் அணியை கம்பேர் பண்ணோம்னா சந்தீப் சர்மா ஃபார்மில் இருக்காரு, ட்ரெண்ட் போல்ட் நல்ல ஃபார்ம்லேயே இருக்காரு. ஆவேஷ் கான் டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராரு. சஹல் அண்ட் அஸ்வின் டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திட்டு வராங்க. இதுலேருந்தே தெரியுது, கண்டிப்பாக போலிங் எட்ஜும் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அன்னைக்கு தான் கொடுத்தாகணும். அண்ட் ரெண்டு டீமும் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணுவாங்களா அவங்களோட பிளேயிங் லெவனில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ரெண்டு டீமும் எந்த விதமான சேஞ்சஸும் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் மேட்சை ஜெயிக்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் சான்ஸும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சான்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி அவங்களோட ஃபைன் வின்னிங் மொமெண்டத்தை கண்டினியூ பண்ணுவாங்களா, இல்லைனா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஒரு பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணி ஒரு ஹை ஸ்கோரை புட் பண்ணி டிஃபெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.